ம்
ம்
பிடிக்கட்டுமா?
வேண்டாம் வேண்டாம்.
ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிருக்காங்கங்க.
ஆமாம், நல்லா. ஏய் செம்ம பேக்கிங் ரே.
அங்கே அங்கே பெட்டில் பெட்டில் பெட்டில்
ஆ பெட்டு மேலே வச்சு சரியான பேக்கிங்.
படுக்க வைங்க, படுக்க வைங்க. இந்த சைடு படுக்க வைங்க.
இரு இரு.
எதுலையுமே படிப்படாதுல்ல.
ஆஹா, இந்த அளவுக்கு பேக்கடாக கொடுத்துருக்காங்க. ஒரு கையில் எடுக்க முடியாத அளவுக்கு பேக்கடாக கொடுத்துருக்காங்க.
அவனுங்க எப்படி எடுப்பானுங்க வரவனுங்க.
இப்படிதான் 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 எடுப்பாங்க அவங்க எடுத்தாங்கன்னா.
ஈட்டி
உள்ளுக்குள்ள வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், எம்டி பாக்ஸ். ஆனால் நல்ல வெல் பேக்கடு, செம்மையாக இருக்குது. வாரண்டி கார்டு, ரிமோட்டுக்கு உண்டான செல்லு, மவுண்ட்டு ஸ்க்ரூவு, ரிமோட்டு, நல்லா சீல் செம்மையாக பண்ணியிருக்கிறாங்க.
டிவி
டிவி ஓப்பன் பண்ணிடலாமா? இந்த இங்கே அடியில் டேப் பிடிச்சிருக்காங்க. சரி, இது ஒரு ஒரு பதினஞ்சாயிரம் டிவி பிரிக்கிற மாதிரி இல்லையே, ஏதோ இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் டிவி பிரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால செம்மையாக பேக் பண்ணியிருக்கிறாங்க. செம்ம கம்பெனி, சீலே இந்த அளவுக்கு இருக்கு. அவ்வளோதான், எடுத்துட்டா ஒன்றும் கிடையாது. இது வேறு டம்மி. அவ்வளோதான், இது டம்மி.
அந்த டிவி எடுத்து கீழே மேலே வச்சுட்டு பண்ணுங்க.
ஏய் எட்ஜஸ் காணாமப்பா, சைட் ஃப்ரேம் இல்லை, ஃப்ரேம் இல்லை. இங்கே பாரு, இங்கே வந்து காட்டு, கிட்ட வந்து காட்டு. இங்கே பாரு ஃப்ரேம் பாரு, எவ்வளோ கீழ், எவ்வளோ மைல்டாக சின்னதாக இருக்குது. இங்கே பாரு எவ்வளோ மைல்டாக ஸ்டாப் போட்டி இருக்கிறாங்க அங்கேயும் இங்கேயும் ஒரு சில இடத்துலலாம். செம்ம எட்ஜஸ் ஃப்ரேம்ப்பா. அதான் இதான் ஐடி நம்பர். ஏன்னா மேக்ஸிமம் இந்த டிவியில் வந்து இந்த பாக்ஸில் போட்டுருக்க நம்பரு, மாடல் நம்பருன்னு சொல்லி ஒன்று சொல்லுவானுங்களே, இதான் அந்த மாடல் நம்பர்.
சரி இல்லை.
அது போக வேறு என்னென்ன இருக்குன்னா, ஹேண்ட் ஆண்ட்ராய்டு, ஒய்ஃபைவு, ஹெச்டிஎம்ஐ எல்லாமே இருக்குது. இதில் தான் A plus group mobile pair பண்ணிக்கிறது இந்த ஆப்ஷனில் தான் பேர் பண்ணிக்கலாம். Android H D smart T V, four K கிடையாது, ஸ்மார்ட் டிவி ஹெச்டி மட்டும்தான். சாரி கைஸ், வீட்டில் கொஞ்சம் கோட்டை விட்டாங்க. ஸ்பீக்கர்ஸ் வந்து ரவுண்ட் ஸ்பீக்கர் கொடுத்துருக்குறாங்க. ஹெச்டிஎம்ஐ கேபிள் இங்கே இருக்குது. H D M I cable, aux set top box cable, aux board, இந்த கேபிள் கனெக்ஷன் டெஸ்க்டாப் கூட இருக்குது. இது வந்து இது ஹோம் தேட்டருக்குன்னு ஒரு கனெக்டர் கொடுத்துருந்தான், சிஓ சிஓஏஎக்ஸ். இது வந்து ஹோம் தேட்டருக்கு உண்டான கனெக்ஷனு. அவ்வளோதான் இதில் இருக்குது இப்போதைக்கு. இந்த இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இங்கே தான் ஹோம் தேட்டருக்கு உண்டான கனெக்ஷன் இருக்குது. எக் எடிட்டிங் ஹோம் தேட்டருன்னு இருக்குது. சி இ இ ஹோமுன்னு இருக்குது. ரவுண்ட் பாரு, நாலு செல்லு, நாலு ஸ்க்ரூஸு, மவுண்ட்டு, குட்டி செல்லு. எந்த பிராண்டும் கொடுக்குற கொடுக்க மாட்டாங்க முதல்ல. இப்போவும் கூட ஒரு சில பிராண்டு தான் கொடுக்குறாங்க, அதுலேயும் இவங்களும் ஒன்று. என் பிராண்டு பேர் எனக்கு புதுசு தான், அதனால் பார்த்துக்குங்க. இப்போ போய் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துகிட்டு வந்தால் அங்கே கிடக்குது. ஆனால் இது சின்ன ஸ்க்ரூ ட்ரைவராக வேணும், நம்மகிட்ட பெருசு தான் இருக்குது. இதில் மேக்னெட் இருக்கனால ஏ ஏடா கூடமாக தான் உட்கார். ப்ளே பண்ணிட்டியா?
ம் மூணு ஸ்க்ரூ கொடுத்துருக்கான், ரெண்டு தான் கொடுத்துருக்காங்களா?
ஒரு இதுக்கு ரெண்டு
இந்த அதானே அங்கே கிடக்குது, அதானே அங்கே கிடக்குது. அதுவும் அது கூட போட்டு போட்டுருக்கலாம்ல.
ரெண்டு ஒரே டைமாக போட முடியும்.
ஏன்?
ஒன்று போட்டு தான் ஒன்று போட முடியும்.
டிவி பத்திரம் சார், டிவி பத்திரம் சார். டைட்டாக போட்டாச்சா?
சூப்பர். ஒரு ஸ்க்ரூ மவுண்ட் பண்ணியாச்சு. அடுத்து ரெண்டாவது ஸ்க்ரூ.
அந்த சைடு திருப்புங்க.
முத முறையாக என்னோட ஆண்ட்ராய்டு டிவியில், ஸ்மார்ட் டிவியில் என்னோடைய சேனல். எப்பா, ஏன் நான் போட்ட வீடியோஸ் எல்லாமே யாருங்க ஒவ்வொன்றா அப்படியே மாற்றுறேன். ஆனால் என்னென்னா டேட்டா பத்தாது, டக்குன்னு தீந்துடும்.
அவ்வளோதான் முடிய போகுது. ஏற்கனவே ஃபிஃப்டி ஃபஸ்ட் தான் இருந்துச்சு.
இந்த இது என் ஃப்ரெண்டு கொடுத்த வீடியோ.
எது?
இந்தா இதான் அதான் நான் என்ன போடுறேன், என் நண்பன் எனக்காக கொடுத்த குறும் வீடியோ. தோ ஏய் மொபைலுக்கு செம்ம கிளாரிட்டியாக இருக்கு பிள்ளை, இங்கே பாரு மொபைல் கேமராக்கு.
அரிசி கொடுங்க. என்ன அரிசிடா வேணும்? பச்சை அரிசியா சாப்பாடு அரிசியா?
அதே வீடியோ போட்டீங்களா?
சாப்பாடு அரிசினா ஐயாயிரம் எட்டு ஐயாயிரம்.
நெய் எடுத்துட்டு வா, நெய் எடுத்துட்டு வா,
தலைகீழ வருது.
நான் எடுத்தது அங்கே அப்படிதான்.
நெய் நெய் எடுத்துட்டு.
மகாகலகம் பொருந்திய இலங்கை அரசர் முன்னால் வருவதற்கு எனக்கு வேறு வழி தெரியவில்லை. ඔබ දැන් ඉන්නේ රජ්ජුරුවෝ ඉස්සරහා. அரசனே.
ஏய் ஏதாச்சும் ஒரு சேனலை வை, கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சாக்க குறை சாக்க குறை
சவுண்டு செக் பண்ணிடலாம்.
குறை சாக்க குறை.
சவுண்ட் வைங்க.
உன் பேரை போட்டா தான் காமெடியா இருக்கும். அவன் பேரை கலவரம் ஆயிடும்.
எது பிள்ளை ட்ரிபிள் எயிட் ஹண்ட்ரடு ஹண்ட்ரட் இருக்குது.
தேவை கலவரம் தேவையில்லை.
ஏய் எயிட் போட்டீங்க.
எட்டு உன்னோடதுல, என்னோடதுல இல்லை.
நான் போடவே இல்லைங்க.
ஏய் ஆமாண்டி, இதுலேயே ஒர்க் ஆகுதுரி. செட்டாப் பாக்ஸ் ரிமோட் இதுக்கு கனெக்ட் ஆகுதுரி.
கொண்டுடா.
ஓனருக்கு ஏன் கெட்ட பேரு? நான் அஸ்வாய்க்கு எடுத்துக்கிட்டதுனால எனக்கு அந்த பிரச்சனை இல்லை.
இரு இரு.
ரெண்டு போடுங்க.
டெய்லியும் காலையில சீ.
என்ன பத்தி பேசுற நீ? எச்சக்கட்ட நாயே.
கார்த்தி கிடைக்கலடா, இதான் கிடைச்சது.
ஒரு நிமிஷம் கொண்டாங்க, நானும் ட்ரை பண்ணி பாக்குறேன்.
டேய், எதா இருந்தாலும் சரக்கு அடிச்சுட்டே பேசுவோம்.
இதே எட்டு வருது. நான் எட்டு அமுத்தவே இல்லைங்க.
நாய் வரைக்குது பாரு.